நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. கடந்த ஒரு சில வருஷங்களாக வந்து யார் வந்து உதவின்னு கேட்டாலும், அது காசாக இருக்கட்டும், போட்டிருக்கிற நகையாக இருக்கட்டும், எல்லாமே கொடுத்து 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 கொடுத்து, எனக்கு இருக்கோ இல்லையோ எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணேங்க. ஆனாலும் அந்த ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கும்போதும் சரி, நம்மளை நல்லவங்கன்னு யாரும் சொல்லவும் இல்லை. கோயில் கட்ட வேண்டாம், கும்பிட வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் இவங்க நம்மளுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்களேன்னு நினச்சி பார்க்கலாம். அதை நினச்செல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்மளை வந்து மனசை புண்படுத்தாமல் இருக்கலாம், ஆனால் அதையும் பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து வேணாண்டா, என்ன நம்ம ஹெல்ப் பண்ணி என்னத்தை கண்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருக்கலான்னு முடிவு பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போயும் நம்மளை வந்து கேட்குறாங்க, கேட்டுட்டு இல்லைன்னு சொன்னால் கெட்டவங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஓகே, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து உதவி பண்ணதில் தப்பு பண்ணலை, அதை யாருக்கு பண்ணணுங்கிறதுல தான் தப்பு பண்ணிட்டேன். அதனால் நீங்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஹெல்ப் பண்ணலாம், அதில் தப்பு இல்லை, அது வந்து புண்ணிய காரியம். ஆனால் அதை நம்ம சரியான ஆளுக்கு தான் பண்ணணும். தவறான ஆள்களுக்கு போய் நம்ம ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா அவங்களே வந்து நம்ம மனசை புண்படுத்தி காயப்படுத்தி அது எதுக்கு தேவையில்லாத இதெல்லாம் நடந்துகிட்ருக்கும். ஸோ நான் பண்ணதை நீங்களும் பண்ணாதீங்க. ஓகே.